ம்.
ஆ இப்போது கேமரா திருப்பிட்டோம், வாங்க பார்க்கலாம் வீடியோவில். இந்த இடம் வந்து இப்போ பார்க்குறதுக்கு ஃபுல்லாக காடு மாதிரி ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். ஃப்யூச்சரில் நம்மளோட வீடு இங்கே தான் வரப்போகுது. ஸோ இன்றைக்கி தான் நம்மளுடைய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டே. என்ன அப்படின்னா நம்ம இந்த இடத்த வாங்கியிருக்கோம். ஆக்சுவலாக இந்த இடம் வந்து இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. மழை டைம்னால இங்கே ஃபுல்லாக செடி காடாக இருக்குது. பட் ஃப்யூச்சரில் நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணி ஆக்சுவலாக நாளைக்கு கிளியர் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நாளைக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறேன், நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். இன்றைக்கி இந்த நிமிஷம் இப்படி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. இங்கே தான் நம்ம வரப்போகிறோம். எப்படி சரி சரி பண்ண போகிறோன்னு தெரியல. இடத்த பற்றி மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு போங்க.
ம்.
உங்களோட சின்ன சின்ன அச்சீவுக்கு நீங்கள் எப்படி சந்தோஷப்படுறீங்கன்றதை எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.
எப்படி தூய்மையான தூ ரொம்ப தூய்மையான காற்று.
எங்களோட சந்தோஷத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
இந்த தூய்மையான காற்றை எதிர்பார்த்து தான் நாங்கள் இவ்வளோ நாள் தவம் இருந்தோம்.
மூச்சு விடுறதுக்கு கூட நமக்கு வந்து கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். பட் இப்போ இந்த இடத்துல வந்து இந்த காற்றோட இந்த சுவாசம் இருக்குது பாருங்கள், வேறு லெவலுங்க. செடி கொடி என்ன, ஆனால் பூச்சி போட்டு பார்த்தா எனக்கு பயம்தான், இங்கே எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல. எனிவே ஸோ ஸ்டில் என்னோடய குட்டீஸ் நாலு குட்டீஸ் இருக்காங்கல்ல, அவங்கள இங்கே சந்தோஷமாக விளையாடுவாங்க. அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு பெரிய விஷயத்தை கொடுக்கும்.
கண்டிப்பாக நிம்மதியாக இருக்குது.
ம் வச்சா.